ரெண்டு பேரையும் பிடிச்சிட்டேன். வாங்க வாங்க, எல்லாரும் இங்க ஓடி வாங்க, சீக்கிரம் வாங்க. திருடிகள் ரெண்டு பேரும் எஸ்கேப் ஆயிர போறாள்வ. என்ன, நான் திருடியா? பரவே, நீ திருடி இல்லாம கரடியா? சரியான திருடி. எதுக்கு இப்படி பண்ணீங்க? உங்க ரெண்டு பேருக்கும் எனக்கு இருக்கு. என் அக்காக்குன்னு ஆசை ஆசையா நான் எடுத்த சேலைய ரெண்டு பேரும் சேர்ந்து இப்படி பண்ணிட்டீங்கல்ல. உங்க ரெண்டு பேரையும் சும்மா விட மாட்டேன். ஐயோ, எங்களை விடு. என்ன எஸ்கேப் ஆகலான்னு பாக்குறியா? அது என்கிட்ட நடக்காது. நீங்க ரெண்டு பேரும் செஞ்ச வேலைக்கு இன்னைக்கு உங்களுக்கு இருக்கு. சீக்கிரம் வாங்க, எல்லாரும் வாங்க. இவங்க ரெண்டு பேர் தான் அந்த சேலையை கிழிச்சது. எதுக்கு இப்படி பண்ணானே இவங்க கிட்ட கேளுங்க. ஏம்மா, எதுக்கு அந்த சேலையை கிழிச்சீங்க? அந்த சேலை மேல அப்படி என்னமா பொறாம உங்களுக்கு? எதுக்கு இப்படி பண்ணீங்க? ஐயோ, நான் கிழிக்கல, இவ பொய் சொல்றா. ஏய், உண்மையை சொல்லுங்கடி. என் அக்காக்காக ஆசை ஆசையா நான் செலக்ட் பண்ண சாரி அது. அத ரெண்டு பேரும் சேர்ந்து இப்படி பண்ணிட்டீங்கல்ல. ரெண்டு பேரும் மரியாதையா உண்மையை சொல்லுங்க. உண்மையை தான் சொல்றேன், எனக்கு இந்த சேலையை பத்தி எதுவுமே தெரியாது. ஆமாண்ணே, எங்களுக்கு ஒண்ணும் தெரியாது. இந்த அம்மா ஏதோ பொய் சொல்லுது. அப்படின்னா நீங்க பண்ணலன்னு சொல்றீங்களா? ஆமாண்ணே, நாங்க எதுவுமே பண்ணல. இந்த பொம்பளை தான் ஏதோ பண்ணிட்டு எங்க மேல பழிய போட பாக்குது. எங்களை விட்டுருங்கண்ணே, இவளை பிடிங்க, நாங்க போட்டோம். ஏய், என்னடி பொய் சொல்றியா? இங்க பாருங்க, இவங்க ரெண்டு பேர் தான் இந்த சேலையை கிழிச்சது. அத நான் தான் பார்த்தேன். உங்க கடையில சிசிடிவி கேமரா இருக்குல்ல, அத போய் செக் பண்ணுங்க. யார் உண்மையை சொல்றா யார் பொய் சொல்றான்னு தெரிஞ்சிடும். ஆ சரிங்க மேடம், இப்பவே போய் செக் பண்ணிட்டு வரேன். டேய், உங்க மூணு பேரும் எங்கேயும் போகாம பாத்துக்க. ஆ சரிண்ணே.
ஆண்டி, நான் போயிட்டு வரேன்.
ஆ சரி தம்பி, ரொம்ப சந்தோஷம். இவ்வளவு சீக்கிரம் இந்த பிரச்சனை எல்லாம் முடிஞ்சு நிச்சயம் வரைக்கும் வரேன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல.
ஆமா ஆண்டி, நாங்க கூட நினைச்சு பார்க்கல.
சரி தம்பி, ரெண்டு நிமிஷம் இருங்க, நான் காப்பி எடுத்து வந்துறேன், குடிச்சிட்டு போயிருங்க.
இல்ல இல்ல, காப்பி வேண்டாம் ஆண்டி, அம்மா தேடிட்டு இருப்பாங்க, நான் போயிட்டு வரேன்.
ஆ சரி தம்பி, சரி சரி சரி.
அப்புறம் ஆண்டி, ஒரு முக்கியமான விஷயம்.
என்ன தம்பி, என்ன விஷயம்?
எங்க டாடி இருபது லட்சம் உங்ககிட்ட கேட்டாங்கல்ல,
ஆமா தம்பி, அதுக்கு பின்ன?
அந்த இருபது லட்சத்தையும் நீங்க கொடுக்க வேண்டாம்.
ஏன் தம்பி, அப்ப வேண்டாம்னு சொல்லிட்டாங்களோ?
இல்ல, வேண்டான்னு சொல்றதா இருந்தா அவங்க கேட்டிருக்கவே மாட்டாங்க. நான் தான் சொல்றேன் ஆண்டி, எனக்கு வேண்டாம்.
நீங்க சொல்லிருவிய, உங்க ஏதாவது சொல்லுவாங்களே.
அவர் அப்படிதான் சொல்லுவாரு. நீங்க நிச்சயத்தன்னைக்கு இருபது லட்சம் கொடுக்க முடியாதுன்னு சொல்லிருங்க ஆண்டி. எல்லாரும் முன்னாடியும் சொல்லும்போது அவரால் எதுவும் சொல்ல முடியாது. எனக்கு வரதட்சணை வாங்குறது சுத்தமா பிடிக்கல ஆண்டி.
அப்படியே மாப்பிள, உண்மையா சொல்றீங்களோ?
ஆமா ஆண்டி, உண்மையா தான் சொல்றேன். எனக்கு இதுல சுத்தமா இஷ்டம் கிடையாது. எங்க டேடி தான் ஏதோ கோவத்துல கேட்டுட்டு இருக்காரு.
ஆ சரி தம்பி, சரி சரி சரி.
அங்கிள் கிட்ட சொல்லிருங்க ஆண்டி.
ஆ சரி தம்பி, நான் சஜா படி சொல்லிடுறேன். அதுக்கு மேல அது என்ன முடிவு இருக்காவளோ அதான்.
ம் ஓகே ஆண்டி. சரோ, நான் வரேன்.
ம்
பாய் சரோ.
பாய் Surya.
போயிட்டு வரேன் ஆண்டி.
ஆ சரி மாப்பிள, சந்தோஷமா போயிட்டு வாங்க. ஐயோ தங்கம் தங்கம் தங்கம். இந்த மாதிரி மாப்பிள யார் கிடைக்கும்? தங்கமான மாப்பிள கிடைச்சிருக்காரு. சஜம்மா, மாப்பிளை பத்தியா? வரதட்சணையே வேண்டாம், நீ மட்டும் போதும்னு சொல்லிட்டு போறாரு. ம் ஆமாம்மா. இந்த மாதிரி ஒரு மாப்பிள உனக்கு கிடைக்க நீ தான் கொடுத்து வச்சிருக்கணும். நாங்களும் ரொம்ப ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும். உங்க அப்பா சொன்னா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. ம் ஆமா ஆமாம்மா. Nettamari எங்க? நம்ம கூட வந்தா இறங்கல, ஆளை காணோம். ஏம்மா அவ வீட்டுக்கு போயிருப்பா. கடையில எப்படிதாம்மா நம்ம கூட வந்தா தான் தெரியும், ஆளவே காணோம். அப்புறம் எங்க போனா என்ன பண்ணா என்ன எடுத்தா ஒண்ணும் தெரியல. ஏம்மா அவ கடையை தான் சுத்தி பார்க்கறதுக்கு வந்தா. இல்லம்மா, நிச்சய போற இடத்துக்கு நம்ம போயிருக்கோம். என்ன எடுத்து எதை எடுத்துன்னு கூட பார்க்கலையே. அத பத்தி எதையும் கேட்ட மாதிரியே இல்ல. நம்ம கூட ஒரு நேரம் கூட இல்லையா, அதான் கேக்கேன். ஏம்மா அவளுக்கு கடையை சுத்தி பார்க்கறதுன்னா ரொம்ப பிடிக்கும். அப்படியாம்மா? சரி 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 சரி, போம்மா, போய் துணி மாத்துமா போ. ம் சரிம்மா. இன்னைக்கு உங்க ரெண்டு பேராலையும் என்கிட்ட இருந்து தப்பிக்க முடியாதுடி. என் அக்காக்கு எடுத்து வச்சு சேலையவா கிழிக்கிறீங்க? என்ன பண்றேன்னு பாருங்க. ஆ வாங்க சார், வாங்க.
இவங்க ரெண்டு பேர் தானே அது?
ஆமா சார், இவங்க ரெண்டு பேர் தான்.
மா, எதுக்குமா இப்படி பண்ணீங்க?
ஐயோ, நான் எதுவுமே பண்ணலங்க.
பொய் சொல்லாதீங்கம்மா, சிசிடிவி ஃபுட்டேஜ்லாம் பார்த்துட்டு தான் வரேன். நீங்க ரெண்டு பேர் தான் கத்திரிக்கோலை வச்சு அந்த புடவையை கட் பண்ணி விட்டுருக்கீங்க. எதுக்குமா இப்படி பண்ணீங்க?
தெரியாம பண்ணிட்டோனே, மன்னிச்சிருங்க.
தெரியாம பண்ற விஷயமாமா இது? எதுக்கு சேலையை கட் பண்ணீங்க? மரியாதையா உண்மையை சொல்லுங்க.
என்ன எங்களை மன்னிச்சிருங்கண்ணே. எப்படிலாம் நடக்கும்னு எங்களுக்கு தெரியாது.
எப்படி எல்லாம் நடக்கும் தெரியாது. எதுக்குமா சேலையை கட் பண்ணீங்க?
நல்லா கேளுங்க சார். எங்க அக்காக்காக ஆசை ஆசையா எடுத்து வச்சிருந்த சேலை அது. அதை இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து கட் பண்ணி விட்டுட்டாங்க.
மேடம், அந்த சாரிக்கு நீங்க பில் போட்டீங்களா?
இல்ல சார், எடுத்து தான் வச்சிருந்தோம். அதுக்குள்ள இவங்க ரெண்டு பேரும் நாசம் பண்ணிட்டாங்க. புடிச்சு இவங்கள ஜெயில்ல போடுங்க சார். என்னது ஜெயிலா? வேண்டாம். ஆமாண்ணே, ஜெயில்ல வேண்டாம். ஜெயில்னா எங்களுக்கு பயம். தயவு செஞ்சு விட்டுருங்க. இனிமேட்டு இந்த மாதிரி தப்பு செய்ய மாட்டோம்.
ஒரு ரூபாய் ரெண்டு ரூபாய் பொருள்னா விட்டுருப்போமா? அந்த சாரியோட ரேட்டு ஐம்பதாயிரம்.
என்னது ஐம்பதாயிரமா?
ஆமாமா, ஐம்பதாயிரம். அதை நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து கட் பண்ணி போட்டிருக்கீங்க. ஒழுங்கா அதுக்கான பணத்தை கொடுங்க. இல்ல ரெண்டு பேரும் ஜெயிலுக்கு போங்க.
ஐயோ, ஜெயிலுக்குலாம் வேண்டாம். என் புருஷனும் மாமியாரை நீ சேர்த்துக்கவே மாட்டாவ. தயவு செஞ்சு ஜெயில பிடிச்சு போட்டுறாதீங்கண்ணே.
அப்போ ஐம்பதாயிரம் பணத்தை எடுங்கம்மா.
பணத்துக்கு எங்க போவ?
என்ன செய்வீங்களோ ஏது பண்ணுவீங்களோ, எனக்கு பணம் வந்தாகணும். ஐம்பதாயிரம் தரீங்களா இல்ல போலீஸ் ஸ்டேஷனுக்கு போன் பண்ணட்டுமா?
வேண்டானே, நாங்க ஐம்பதாயிரம் பணத்தை தந்துரியோம்.
அப்போ உடனே வந்து தாங்க. கிழிச்ச சேலைய வாங்கிட்டு போங்க.
சார், அப்ப நான் என்ன பண்றது?
மேடம் நீங்க வேற சாரி வாங்கிக்கோங்க. இந்த சாரியை தான் உங்க கட் பண்ணிட்டாங்கல்ல.
அதெல்லாம் முடியாது, எனக்கு அந்த சாரி தான் வேணும்.
மேடம் அடம் பிடிக்காதீங்க மேடம். இதை விட நல்ல சாரி எல்லாம் நம்ம கடையில இருக்கு. வந்து பாருங்க, உங்களுக்கு கண்டிப்பா பிடிக்கும். இங்க பாருங்கப்பா, இவங்க ரெண்டு பேரையும் கூட்டிட்டு போய் ரூம்ல உட்கார வைங்க. பணத்தை தந்தாதான் வெளியே விடணும், இல்லைன்னா வெளியே விடக்கூடாது.
ஆ okay sir. Madam வாங்க போவோம். தப்பிச்சு ஓடிடுவாங்க, பாத்து கூட்டிட்டு போங்க. ம் ஓகே மேடம்.
நீங்க வாங்க மேடம், நம்ம பசங்க வேற சாரி காட்டுவாங்க.
ஆ சரி சரி. சத்யா, என்னம்மா ஃப்ரெண்டோட வெளிய போற, ராத்திரி தான் வருவேன்னு சொன்னா சீக்கிரமா வந்துட்டா பரவாயில்லையே. ஜாலியா இருந்துச்சா? என்கிட்ட எதுவும் கேட்காதீங்க. என்னாச்சு சத்யா, கோவமா இருக்க மாதிரி இருக்கு? காப்பி ஏதாவது போட்டு எடுத்து கட்டுமாமா? எனக்கு ஒண்ணும் வேண்டாம். என்னாச்சு இவளுக்கு, எதுக்கு இப்படி எரிஞ்சு எரிஞ்சு விழுந்துட்டு போறா? வெளியே போறேன்னு கேட்கும் போதே வெளியே போக கூடாதுன்னு சொல்லியிருக்கணும். சரி பிள்ளை வீட்டுக்குள்ளே அடைஞ்சு கிடக்காலே போயிட்டு வரட்டான்னு அனுப்பி வச்சதுதான் தப்பு. கேள்விக்கு ஒழுங்கான பதில் சொல்றது கிடையாது. எப்படி திமிரா பேசிட்டு போறா? இனி வெளியே போறேன் அங்க போறேன் இங்க போறேன்னு ஏதாவது கேட்கட்டும், அப்ப பாத்துக்கிடி. சேந்தி அக்கா பணத்தை தாரேன்னு சொல்லிட்டேலே, உங்ககிட்ட அவ்வளவு பணமா இருக்கு, எப்படிக்கா அவ்வளவு பணம் சேர்த்தியே? என்கிட்ட எங்க பணம் இருக்கு? பத்து ரூபா கூட இல்ல. வேற எப்படிக்கா ஐம்பதாயிரம் தாரேன்னு சொன்னீங்க? நான் வேற நீங்க தந்துருவீங்கிற நம்பிக்கையில நான் உட்கார்ந்திருக்கேன். சில்பா, நானும் உன்னைய மாதிரி தானே வேலை செஞ்சுட்டு கிடக்கேன், என்கிட்ட எப்படி காசு இருக்கும்? என் புருஷனுக்கு மாமியாருக்கு மட்டும் இந்த விஷயம் தெரிஞ்சதுன்னு வச்சுக்கியா என்னை வீட்டுல இருக்காண்டான்னு துரத்தி விட்டுருவாங்க. அப்புறம் நான் தெரு தெருவா கஞ்சிக்கு போக வேண்டியதான். அந்த அண்ணன் வேற ஜெயில போட்டுறேன் ஜெயில போட்டுறேன்னு சொன்னாவல்ல, அதான் எப்படியாவது ரூபாயை தந்துடுறேன்னு சொல்லிட்டு இங்க வந்து உட்கார்ந்திருக்கேன். ஐயோ, ரூபாயை தரலன்னு ஜெயில போட்டுருவாங்க, அப்புறம் தப்பிக்கவே முடியாது. நம்மள இங்க அனுப்பி வச்சது அந்த முக்காடு பொம்பளை தானே, அதுக்கு போன போட்டு ரூபாய் எடுத்துட்டு வர சொல்லுவோம். அந்த பொம்பளை கொடுத்த ஐடியாவில தான் நம்ம இப்படி மாட்டிக்கிட்டு முழிச்சிட்டு இருக்கோம். வேற நம்ம என்ன பண்றது? அதுகிட்ட தான் உதவி கேட்கணும். நீங்க யார்கிட்ட உதவி கேப்பீங்களோ எப்படி கேப்பீங்களோ எங்களுக்கு தெரியாது. இன்னைக்குள்ள ரூபா வரல, உங்க ரெண்டு பேரையும் ஜெயில்ல போட சொல்லிட்டாங்க எங்க ஓனர். ஏனே தந்தியானே, இப்போ ஒருத்தருக்கு போன போட்டு ரூபாய் எடுத்துட்டு வர சொல்லியானே, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க. ம் சரி சரி சீக்கிரமா. ஹலோ சேந்தி, பிளான சக்சஸ்ஃபுல்லா முடிச்சிட்டீங்களா? ஓமாக்கா, எங்களை காப்பாத்துங்கக்கா. என்னது காப்பாத்துமா? என்னாச்சு? ஏதோ பிரச்சனையா? ஆமாக்கா, நீங்க தானே அந்த நிச்சயத்துக்கு எடுக்க சேலையை கட் பண்ணி விட சொன்னீங்க. நானும் சில்பாவும் நீங்க சொன்ன மாதிரியே கத்திரிக்கோலை வச்சு இந்த சேலையை கட் பண்ணி விட்டோமா? சிசிடிவி கேமரா வழியா எங்களை பார்த்து புடிச்சு வச்சுட்டாவுக்கா. நானும் அவளும் இப்ப மாட்டிக்கிட்டு முழிச்சிட்டு இருக்கோம். சே, ஒரு சின்ன வேலை, இத கூட உன்னால சரியா பண்ண முடியல. வாங்கிட்டு போய் அவிய கார்ல ஏறின பிறகு கட் பண்ணி விட வேண்டியதானே? கடைக்குள்ள வச்சுட்டு யார் உன்னைய கட் பண்ண சொன்னா? ஏக்கா, வாங்கிட்டு போன பிறகு எப்படிக்கா அதை கட் பண்ண முடியும்? அதான் அவிய வாங்கி வச்சுட்டாவளே கட் பண்ணி விட்டுருவோம்னு நினைச்சோமா, அதே எல்லாரும் பார்த்துட்டாவுக்கா. இப்போ நாங்க மாட்டிக்கிட்டோம். ஜெயந்தி, அதுக்கு எதுக்கு எனக்கு போன் போட்டிருக்கா? என்னை மாட்டி விடலான்னு பாக்குறியோ? ஏக்கா, நாங்க கட் பண்ணி விட்டாலும் அந்த புடவையோட ரூபாயா கொடுத்துட்டு போங்கன்னு சொல்லியாவுக்கா. குடுக்கலன்னா எங்க ரெண்டு பேரையும் தூக்கிட்டு போய் ஜெயில போட்டுருவாங்களாம். அதான் நாங்க பணத்தை தந்துறியோன்னு சொன்னோமா எங்களை இங்க உட்கார வச்சிருக்காவுக்கா. கொஞ்சம் எங்களுக்காக வந்து அந்த பணத்தை மட்டும் கொடுத்துருங்கக்கா. நான் சொன்ன வேலையை சரியாவே முடிக்கல, உனக்கு பணம் வேற வந்து நான் கட்டணுமா? ஒத்த பைசா என்னால கொடுக்க முடியாது. நீங்க ரெண்டு பேரும் ஜெயிலுக்கு வாங்க, அங்க இருக்கதான் நீங்க ரெண்டு பேரும் லாய்க்கி. உமாக்கா, அப்படிலாம் சொல்லாதுங்கக்கா. எங்களுக்கும் இதுக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல. நீங்க தானே இந்த சேலையை கிழிக்க சொன்னீங்க. நான் சொன்னதை நீ ஒழுங்கா செஞ்சியோ? செஞ்சிருந்தா கூட சந்தோஷப்பட்டிருப்பேன். ஒண்ணுமே செய்யாமலாம் உனக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் கொண்டு வந்து கட்ட முடியாது என்னால. சரிக்கா, அப்ப இந்த கடைக்காரவே கிட்ட உங்க வீட்டு அட்ரஸ் கொடுக்க. போலீஸ்ல கேட்டாலும் புடவைய நீங்க தான் கிழிக்க சொல்லி ஐடியா கொடுத்தீங்கன்னு சொல்லுவேன். சீ, உன்னைய நம்பினதுக்கு எனக்கு இதுவும் வேணாம், என்னமோ வேணாம். வேற என்னக்கா பண்ண சொல்றியா? நீங்க தானே கிழிக்க சொன்னீங்க. உங்களால தான் நாங்க ரெண்டு பேரும் இப்ப மாட்டிட்டு முழிச்சிட்டு இருக்கோம். எங்களுக்கு அதெல்லாம் தெரியாது, நீங்க தான் வந்து எங்களை காப்பாத்தணும். இல்லைன்னா நாங்க போலீஸ் கிட்ட எல்லா உண்மையும் சொல்லிடுவோம். கல்யாணத்தை நிறுத்தினா நீங்க ரூபா தரதா சொன்னீங்கல்ல, அதையும் சொல்லிடுவோம். ஜெயந்தி, ரொம்ப பிளாக்மெயிலா இருக்கு. நான் யாருன்னு உனக்கு ஞாபகம் இருக்குல்ல? ஐயோ, நான் பிளாக்மெயில்லாம் பண்ணலக்கா. இந்த ஐம்பதாயிரம் பணத்தை வந்து கொடுத்துட்டே இருந்தா இதோட முடிஞ்சிரும். யாருக்கும் எந்த சந்தேகமும் வராம நம்ம வாட்டுக்கு நம்ம வீட்டுல போய் இருக்கலாம். இல்லனா எங்களால உங்களை வந்து பிடிச்சிருவாங்கக்கா. அப்புறம் உங்க வீட்டுக்கு எல்லாம் தெரிஞ்சிரும், உங்க அண்ணன் வீட்டுக்கு எல்லாம் தெரிஞ்சிரும். வந்து தொலைக்க எவ்வளவு? ஐம்பதாயிரம்க்கா. உடனே எடுத்துட்டு இங்க வாங்க. பக்கத்து ஊர்ல இருக்கல அந்த பெரிய துணி கடை, அங்கதான் இருக்கும். நிச்சயத்துக்கே அவளுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு சேலை எடுத்தாவ போல. அவ கேட்ட கேடுக்குல இவ்வளவு தேவையா? ஐநூறு ரூபாய்க்கு ஒரு சேலை எடுத்து போய் கட்டினா பத்தாதாக்கும்? இது என்ன நடக்க போற கல்யாணமா நிக்க போற கல்யாணம்? இதுக்கு போய் ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு சேலை எடுத்திருக்காவளா? ஆமா, சேலையை நீங்க கிழிச்சிட்டீல்ல, வேற என்ன பண்ணாவ? ஐயோ, அவிய எடுத்த சேலையை கிழிக்காம நம்ம வேற சேலையை கிழிச்சிட்டோம் தெரிஞ்சா இந்த பொம்பளை வந்து ரூபாய் தராதே. ம்ஹும், அப்படிலாம் சொல்லிடக்கூடாது, போய் சொல்லிடுவோம். உமாக்கா, சேலை கிழிஞ்சிட்டுன்னு தெரிஞ்ச உடனே அவிய வேற சேலை எடுத்துட்டு போயிட்டாவுக்கா. நீ தான் கிழிச்சாங்கிறத தெரிஞ்சிட்டோ? இல்லக்கா, இதெல்லாம் தெரியாது. அவிய சேலை கிழிஞ்சிட்டுன்னு உடனே வேற சேலை எடுத்துட்டு போயிட்டாவ. நாங்க தான் இந்த கடைக்கார போயிட்டு மாட்டிக்கிட்டோம். கேமரால பார்த்து எங்களை புடிச்சிட்டாவ. சரி சரி, வந்து தொலைக்கேன். உங்களை ரெண்டு பேரையும் நம்பி நான் ஒரு வேலையை ஒப்படைச்செல்லாம் என்னைய தான் சொல்லி தொலைக்கணும். வைஃபான வாரேன். ம் சரிக்கா, சீக்கிரமா வாங்க. ஷில்பா, உமாக்கா வாரேன்னு சொல்லிட்டாவ. அவங்க கிட்ட நான் போய் சொல்லி வச்சிருக்கேன். அந்த நிச்சயத்துக்கு எடுத்த சேலையை தான் நம்ம கிழிச்சிட்டோம் மாட்டிக்கிட்டோம்னு. அதே மாதிரி நீயும் சொல்லி சமாளிச்சிரு, வேற எதுவும் ஏடாகூடமா சொல்லி மாட்டி விட்டுறாத. அப்புறம் அந்த பொம்பளை ரூபா தராம ஓடிரும். எக்கா ஐம்பதாயிரம் தாரேன்னு சொல்லிட்டாங்களோ? ஆமா ஷில்பா, தாரேன்னு சொல்லிட்டாவ. ஒரு பத்தாயிரம் கூடுதலா கேட்டிருக்கலாம்லக்கா. நாம வேற இவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கோம். இன்னைக்கு இதுக்கு மேல வேலைக்கு போன சம்பளமும் கிடைக்காது, வீட்டுக்கு தான் போகணும். ஒரு பத்தாயிரம் கூடுதலா கேட்டிருக்க கூடாதா? ஆளுக்கு அஞ்சாயிரம் அஞ்சாயிரம்னு பிரிச்சு எடுத்திருக்கலாம். ஷில்பா, பதட்டத்துல உண்மையை சொல்லிட்டேன். இனி எங்கனாலும் கொஞ்சம் யோசிச்சு கேப்போன்னே. சரிக்கா, கை செலவுக்கு அது ரூபா வாங்கிருங்க. ம் சரி ஷில்பா, அது எப்படி வாங்க முடியுமே? இன்னைக்கு நம்ம ஒரு நாள் சம்பளம் வேற போயிட்டு வந்த உடனே கேட்டு வாங்கிருவோம். ம் சரிக்கா.
ஏ நெட்டு, உனக்கு நான் ஒரு பொருள் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
பொருளா? என்னது இது?
ஏ உனக்கு தான் புடுங்காதம்மா.
அம்மா இதுக்குள்ள என்ன இருக்கு? உன்னை அடிக்க கம்பு கம்பு வச்சிருக்கியோ இல்ல கல் வாங்கி வச்சிருக்கியா?
நீ நீ அடிக்க கம்பு கல்லு வேற வாங்கி தரணுமா? உன் கால் கையே கம்பு மாதிரி தான் இருக்கு.
சரி என்னது இது? வீட்டுல கொண்டு தாரா? அங்க அவ்வளவு நேரம் கடையை சுத்தி சுத்தி வந்தானே, ஏதாவது வாங்கி தந்தியா?
ஒழுங்கா நீ எங்க பேசினா என்கிட்ட கோஆபரேட்டே பண்ண மாட்டீங்க. வாங்கி தான் வச்சிருந்தேன், பில் போட்டு எடுத்துட்டு வந்தேன். எல்லாரும் இருந்தாவெல்லாம் எப்படி தரதுன்னு முழிச்சுக்கிட்டே இருந்தேன். Surya கேட்டான் ஒரு சட்டை வாங்கி வச்சிருக்கேன்னு சொன்னேன்.
ஆ சட்டை வாங்கி வச்சிருக்கா? சரி அப்ப கூட ஒரே சட்டை போட்டு போட்டு எனக்கும் போர் அடிச்சு போச்சு.
ஏய் பொண்டாட்டி, உனக்கு புடவை தான் வாங்கி வச்சிருக்கேன்.
ஆ புடவையா?
ஆமா,
எனக்கு எதுக்கு புடவை வாங்கினா? நான் எங்க புடவை கட்டிட்டு திரியேன்? ஒரு பேண்ட் சட்டை வாங்கி தந்தாலும் பரவாயில்ல, எடுத்து போட்டுட்டு திரிவேன்.
நீ இதை கெட்டி பாரு, அப்பதான் பொம்பளை பிள்ளை மாதிரி இருக்கும்.
அதுக்கு நைட்டி வாங்கி தந்திருக்கலாம்ல.
நைட்டி அது எதுக்கு?
நைட்டி போட்டாதான் நிறைய பேர் பெண்ணாவே உணர்கிறேனுங்க அவ. நான் அதை போட்டு உணர்ந்து பார்த்துருப்பேன்ல.
சோ இந்த பிடி முதல்ல. நிச்சயத்துக்கு நீ இதை தான் கட்டிட்டு வரணும்.
ம் thanks.
பாருடா, thanks எல்லாம் சொல்றா.
சரி thanks வாங்கியாச்சு. வேற எதுக்கு நின்றுட்டே இருக்கா? எனக்கு கச்சி பேதம் வாங்கி சட்டை பாக்கெட்ல வச்சிருக்கியோ?
இல்ல நெட்டு, ஒரு I love you சொல்லலாம்.
இலை உனக்கெல்லாம் ஒரு தடவை சொன்னதே அதிகம், ஓயாமலாம் சொல்ல முடியாது, ஓடி போயிரு.
சரி உள்ள போனா உங்க அம்மா கேப்பாவிலே என்ன சொல்லுவா?
நான் இந்த மாதிரி சரோஜாக்கா கூட போயிருந்தேன், எடுத்து தந்தாவும் வாங்கிட்டு வந்தேன்னு சொல்லுவேன்.
ம் சரி சரி, விவரமா தான் இருக்கா. போமா உள்ள போ.
நான் போய்க்கிடுவேன், நீ போ முதல்ல.
சரி பாய் பொண்டாட்டி.
ஏ பார்க்கலாம் பார்க்கலாம்.
என்ன பார்க்கலாமா?
சேலை கட்டிட்டு வந்து பார்க்கேன்னு.
ம் சரி சரி, நிச்சயத்துக்காவது பொம்பளை பிள்ளை மாதிரி வா. தலை நிறைய மல்லி போய்க்க மறந்துடாது.
எதுக்கு இவன் இப்படி சொல்லிட்டு போறான்? இத்தனை நாளா நான் என்ன பொம்பளை பிள்ளை மாதிரி இல்லாம இருந்தேன்? ம் கண்ணுக்குள்ள என்னத்தை ஊற்றி வச்சுட்டு பார்த்தானோ. சரி நம்ம வீட்டுக்கு போவோம்.